அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் பொருளாளராகும் விஜயபாஸ்கர். அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சென்னையை அடுத்துள்ள வானகரத்தில் ஸ்ரீவாரு திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அதிமுகவினுடைய அனைத்து பொதுக்கூட்டங்களும் இந்த மண்டபத்தில் தான் நடந்து வருகிறது. ஜெயலலிதா காலத்திலும் இதே நடைமுறைதான் இருந்து வந்தது. இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு அதிமுகவின் பொதுக்குழு உறுப்பினர்கள் இரண்டாயிரம் பேர், சிறப்பு அழைப்பாளர்கள் ஆயிரம் பேர் என மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். இதோடு இந்த பொதுக்குழுவை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் பிரச்சனை நேர்ந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் அதிக அளவு பவுன்சர்களும் வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த பொதுக்குழுவில் பொருளாளரான திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்பது அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி உள்ளது. பொதுக்குழு நடைபெறும் பொழுது வரவு செலவு திட்டங்களை பொருளாளர் தான் வாசிக்க வேண்டும். ஆனால் பொதுக்குழு கூட்டத்திற்கேயே திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் வரவில்லை. பொதுக்குழு கூட்டத்தில் வரவு செலவு கணக்குகளை விஜயபாஸ்கர் அவர்கள் படித்தார். இதனை பார்த்த பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்ற உறுப்பினர்கள் என அனைவரும் திண்டுக்கல் சீனிவாசனுக்கு என்ன ஆயிற்று, பொருளாளர் படிக்க வேண்டிய இந்த விடயங்களை விஜயபாஸ்கர் ஏன் படிக்கின்றார், ஒருவேளை விஜயபாஸ்கர் தான் அடுத்த பொருளாளரா எனவும் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இது பற்றி விசாரித்த போது திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பொதுக்குழுவில் கலந்து கொள்ள முதல் நாள் இரவே சென்னை வந்ததாகவும் அப்பொழுது அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதால் உடனடியாக அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அவர் சிகிச்சை பெற்று வருவதால் அவரால் பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றும் அதிமுகவின் சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதற்காக அவருக்கு என்ன பிரச்சனை என்று விசாரித்த போது அனைத்திற்கும் காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் என திண்டுக்கல் சீனிவாசனுடைய ஆதரவாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாகவே பல நாட்கள் அதிமுகவினுடைய கள ஆய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கள ஆய்வு கூட்டத்தை நடத்துவதற்காக அதிமுகவிலிருந்து பத்து பேர் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அதில் திண்டுக்கல் சீனிவாசனும் ஒருவர். திண்டுக்கல் சீனிவாசன் எந்த கள ஆய்வு கூட்டத்திற்கு சென்றாலும் அங்கு அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனையையும் பேச தவறுவது இல்லை. திண்டுக்கல் சீனிவாசனுக்கு தெரிந்த அனைத்தையும் அப்படியே மேடையில் கொட்டி தீர்த்து விடுகிறார். குறிப்பாக அதிமுகவில் கூட்டணி கட்சிகளுக்கு அதிக அளவு பணம் தரப்படுவதாகவும் கூட்டணிக்கு வரக்கூடியவர்கள் இருநூறு கோடி முன்னூறு கோடி கேட்கின்றார்கள், அப்படி கொடுத்தால் நாங்கள் எப்படி கட்சியை நடத்துவது, கூட்டணிக்கு வரக்கூடிய அனைத்து கட்சிகளுமே இப்படித்தான் செய்கிறார்கள் என மேடையிலேயே பகிரங்கமாக தெரிவித்திருந்தார்.
இதனை கேட்ட கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளே சற்று தயக்கம் காட்டியது. ஏனெனில் அதிமுகவோடு கூட்டணிக்கு சென்றால் நாமும் இவ்வாறு பணம் பெற்றுக்கொண்டுதான் கூட்டணிக்கு சென்றுள்ளோம் என மக்கள் நம்மை தவறாக நினைத்து விடுவார்கள் என தயக்கம் காட்டியதாக கூறப்படுகிறது. இதே போன்று அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனைகளை கூட மேடையில் பகிரங்கமாக பேச தொடங்கிவிட்டார். இதனை கேட்டு வெறுப்படைந்த பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திண்டுக்கல் சீனிவாசனை கூப்பிட்டு, நீங்கள் என்ன பேசுகின்றோம் என்று தெரியாமல் மேடையில் பேசி வருகிறீர்கள். ஏற்கனவே அதிமுகவில் உள்கட்சி குழப்பம் தலை தூக்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது போன்ற சூழ்நிலையில் நாம் நான்கு அறைக்குள் பேச வேண்டியதை அனைத்தையும் நீங்கள் மேடையில் பேசுகிறீர்கள். என்ன பேசுகின்றோம் என்று தெரிந்து பேசுகிறீர்களா அல்லது தெரியாமல் பேசுகிறீர்களா தெரியவில்லை. நீங்கள் எந்த கூட்டத்திற்கு சென்றாலும் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்று நான் முன்னமே கூறியிருந்தேன். அப்படி இருந்தும் கூட நீங்கள் ஒவ்வொரு கூட்டத்திலேயும் இதுபோன்று தொடர்ந்து பேசி வருகிறீர்கள். எனவே நீங்கள் இனிமேல் எந்த கூட்டத்திலும் பேச வேண்டாம் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் பொதுக்குழு கூட்டத்திற்கு வந்து இவர் முன்பு போன்று ஏதாவது உளறிவிடுவாரா என்ற பயத்தில்தான் திண்டுக்கல் சீனிவாசனை பேச வேண்டாம் என்று கூறியிருந்ததாகவும், இது போன்ற மன உளைச்சலால் தான் அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு சென்றதாகவும் கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி இதுபோன்று தொடர்ந்து செய்வார் என்று நாங்கள் நினைக்கவில்லை. அதிமுகவினுடைய பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் வயதில் மூத்தவர், எடப்பாடிக்கு சீனியர். அப்படி இருந்தும் கூட எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசிவிட்டார் என்ற ஆதங்கம் திண்டுக்கல் சீனிவாசனுக்கு இருக்கிறது. இது போதாதென்று திண்டுக்கல் சீனிவாசனிடம் இருக்கக்கூடிய பொருளாளர் பதவியையே மிக விரைவில் விஜயபாஸ்கருக்கு அளிக்க உள்ளதாகவும் ஒரு செய்திகள் வெளியாகி உள்ளது. ஏனெனில் பொருளாளர் பதவியை நீண்ட காலமாக வகித்து வந்தவர் திரு ops அவர்கள். அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவுடன் அவர் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதனால் அதே சமூகத்தைச் சார்ந்த திண்டுக்கல் சீனிவாசனுக்கு அந்த பதவி வழங்கப்பட்டிருந்தது. அவர் தொடர்ந்து முன்னுக்கு பின் முரணாக இதுபோன்று பேசி வருகிறார். அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் சர்ச்சையில் சிக்குகின்றன. இது தெரிந்தும் கூட அவர் பேசுவதை நிறுத்தவில்லை. தொடர்ந்து அவரை பொருளாளர் பதவியில் அமர்த்தி இதுபோன்று சிக்கல்களை சந்திப்பதற்கு பதிலாக மருத்துவரான விஜயபாஸ்கர் போன்றவர்களை அந்த பதவிக்கு நியமித்தால் அது சால சிறந்ததாக இருக்கும். மேலும் இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு தேவையான உணவு ஏற்பாடுகளை செய்தவரும் திரு விஜயபாஸ்கர் அவர்கள்தான். மேலும் அதிமுகவின் பல்வேறு நிகழ்ச்சிகளையும் முன்னின்று சிறப்பாக செய்து கொடுக்கின்றார். இவரும் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்தான். எனவே இவரையே பொருளாளர் பதவிக்கு அமர்த்தி விடலாமா என்ற திட்டமும் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு வந்தவர்களுக்கான உணவு சைவம் அசைவம் என அனைத்தும் வழங்கப்பட்டிருந்தது. இந்த உணவுகள் அனைத்தையும் தயார் செய்து கொடுத்தது விஜயபாஸ்கர் தான் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.